அப்புறமா டூ டூ மெம்பர்ஸ் வாங்க. என்னாச்சு? கால் வலியா?
தோ ஆமா.
மூட்டு வலியா? என்ன தாங்கி தாங்கி வராங்க? மூட்டு வலியா? என்ன கேரா இருக்கா?
எப்படி சொல்றதுன்னு எனக்கே தெரியல.
ஏன்பா அவங்க இவ்வளோ இதுவாக இருக்காங்க?
கேளுங்க, நீங்களே கேளுங்க. உங்க பையன கேளுங்க.
அவங்க பையனா?
ஆமா.
ஓகே, நீங்கள் என்ன வேணும்?
நான் வந்து நானும் ஒரு வளர்ப்பு பையன் மாரி.
வளர்ப்பு பையன்.
நீங்க தான் உட்காரணும்.
யாராவது உட்காருங்க, சீட் இருக்கு. ஏம்மா இவ்வளோ நீங்கள் இந்த வயசில் இப்படி ஆயிட்டீங்க?
எனக்கு அது ஏன்னு தெரியல. ஆனா நெஞ்சு பட பட படபடன்னு அடிச்சுக்குது.
தைராய்டு ஏதாவது மாத்திரை சாப்பிட்றீங்களா?
எதுக்குமே நான் மாத்திரை சாப்பிடல.
ஆ, என்ன இருக்குன்னு பார்த்தீங்களா?
என்ன எல்லாமே நார்மல்.
உங்கள் உடம்புல என்ன இருக்கு?
எல்லாத்தையும் பார்த்தேன். பிபினா நான் அதாவது தூக்கம் இல்லைன்னா லைட்டா ஏறுது.
ஆமாம் ஆமாம், லோ ஆகிடும், ஹை ஆகிடும்,
அது திடீர்னு பார்த்தா ஏறுது, திடீர்னு பார்த்தா குறையுது.
ஏப்பா இறங்குது.
நான் சுகரு நார்மலா இருக்குன்ட்டாங்க.
ஓகே ஓகே.
அது எந்த பிரச்சனையும்.
ரத்தம் இருக்கா உடம்புல?
ரத்தம் பார்த்தா கம்மியா இருக்கும். திடீர்னு பார்த்தா அது பாட்டுக்கு ஏறிடுது. ஒரு நேரம் பார்த்தா சமநிலையா இருக்குதுன்றாங்க. ஒரு நேரம் பார்த்தா கம்மியா இருக்குன்றாங்க.
லாஸ்ட் எப்போ பார்த்தீங்க?
எப்படின்னா போன மாசம் தான் பார்த்தோம். போன மாசம் தான் ஆட போனாங்க.
போன மாதம் பா
அவங்க தூங்கியே பத்து வருஷம் ஆகும். சரியா தூக்கமே இல்ல.
தூக்கம் கிடையாது. எனக்கு நெஞ்சு படப்பு ஏதாவது பார்த்தாலே பட பட படபடன்னு அடிச்சுக்குது.
பயம், ஒரு வித பயம்.
ஊசி குத்துற மாதிரி இருக்கு.
பயம் இருக்கா?
பயம். ஒரு பேனரை பார்த்தாலும் பயமா இருக்கு. சாவை பார்த்தாலும் பயமா இருக்கு. ஆம்புலன்ஸ் அங்க போனாலே ஏதாவது நடந்துருமா?
இரிட்டேஷன் ஆகுதா? Something problem.
இரிட்டேஷன்ல பயம் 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 அதிகமா இருக்குது.
ம்
அவங்க ஒரு லிஸ்ட்டே குடுத்துருக்காங்க.
எதுக்கு அந்த அதாவது
எங்க?
கொடுங்க கொடுங்க.
நான் தூங்கி என்னால சொல்ல முடியல. அதனால தான் அவங்ககிட்டயே
சொல்ல சொல்லுங்க. உங்க வாயால சொன்னாதான் நான் ப்ரிஸ்கிரைப் பண்ணோம். நீங்க நல்லா ஆயிடணும்
ஆமா.
அப்படிங்களா?
இல்லையா? இன்ஷா அல்லாஹ் நல்லா ஆயிடும்.
ம். அதாவது பத்து வருஷம் ஆச்சு நான் தூங்கி. தூக்கம் இறங்க மாட்டேங்குது.
இல்லைப்பா, இப்போ படுத்து நம்ம நைட் ஆனால் எல்லாருக்கும் ஒரு தூக்கம்னு ஒன்று இருக்கு இல்லையா? நமக்கு தூங்குறோம். கண்ணை மூடிட்டு என்ன பண்ணுவீங்க? வெறும் என்ன ஓடும் உங்கள் தலையை இதில் மைண்டில்
என்ன ஓடுதுன்னே தெரியல. ஆனா யோசனை வந்துகிட்டே இருக்கும். ஆனா எந்த யோசனைன்னே தெரியல.
வந்துக்கிட்டே இருக்கும். கனவுகள் வருமா?
கெட்ட கெட்ட கனவு வரும்.
கெ நல்ல கனவு வராது.
ஆஹா, அந்த கனவுல நான் எந்திரிச்சேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் தூக்கமே வராது.
ஓ, கனவுல எப்போ தப்பு தப்புன்னு விழுற மாதிரி கனவு பார்ப்பீங்களா?
யூரின்
விழுற மாதிரி, யாரோ அட்டாக் பண்ணுற மாதிரி,
ஆமா, ஏதோ பண்ற மாதிரி, இது பண்ற மாதிரி, மிரட்டுற மாதிரி, அதான் பயம்.
அந்த மாதிரி பயம், மிரட்டுற பயம், பயம், அங்கேயும் பயம் உங்களுக்கு.
அங்கேயே பயம். மூச்சு வாங்கி தான் எந்திரிப்பேனே நானு.
ஓ,
எந்திரிச்சேன்னா பத்து வாட்டியாவது யூரின் போயிட்டே இருப்பேன். யூரின் நிக்கவே நிக்காது.
பயத்தில் யூரின் போகும் கண்டிப்பாக. நம்ம பயந்தான் யூரின் தான் போகும்.
ஓகே.
ஒருத்தருக்கு மோஷன் போகும். இதுதான்.
எனக்கு அந்த பயம் வந்துருச்சுன்னா யூரின் போகுமே தவிர மோஷன் கட்டிடும்.
ஆ, மோஷன் வராது ரெண்டு நாள் ஆனால் கூட.
மோஷன் வராது. ஒரு வாரம் என்னால மோஷன் வராது.
ஓ, அதான்.
அப்ப என்ன பண்ண, அந்த எண்ணெய் இந்த எண்ணெய் உச்சியில தடவி தடவி
நீங்கள் உங்ககிட்ட பேசிக் வந்து எதுவுமே இல்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஆனால் நீங்கள் தூங்குனா சரியாயிடுவீங்க.
தூங்குனாதான் சரியாகும். ஏன்னா எனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் வாமிட் வர மாதிரியே இருக்கும். எது பார்த்தாலும் வந்துடும்.
ஏங்க, ஒரு நாள் தூங்கலைனாலே நம்ம நைட்டாக ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணி நம்ம சரியாக தூங்கலைனாலே ரெண்டாவது நாள் வாமிட் வர மாதிரி இருக்கும்.
ம்.
ஏன்னா அந்த தூக்கத்தை கொடுக்கணும் பாடி. நம்ம அந்த தூக்கம் கொடுத்தா சரியாயிடும்.
ம்.
இதுதான்
தம்பி ஒரு எமர்ஜென்சிக்கு ரொம்ப வலிக்குதுப்பான்னா ஒரு மருந்து கொடுத்தது. அதை குடிச்சேன்.
இது ஃப்ளவர் மெடிசனு.
அது குடுத்த உடனே ஃபர்ஸ்ட் நாள் நல்லா தூங்குனேன் மேடம்.
மலர் மருந்து. என்ன மலர் மருத்துவம்? ஆர்எக்ஸா?
ஆ ஒரு நான் காட்டவா?
டபிள்யூசிஎன் காட்டுங்க. ஆ காட்டுங்க.
அது குடிச்ச உடனே நல்லா தூங்குனேன்.
ஆ.
காலையில எழுந்த உடனே மைண்டெல்லாம் ஃப்ரீ ஆயிடுச்சு. மூஞ்செல்லாம் ஃப்ரெஷ் ஆயிடுச்சு.
எப்போ எப்போ குடிச்சிங்க?
ரெண்டு
நேத்து முந்தா நேத்து கொடுத்தேன்.
நேத்து தான்.
மூணு ஆ ஃப்ரெஷ் ஆயிடுச்சு.
முந்தா நேத்து கொடுத்தேன்.
நேத்து நைட்டு குடிக்கும்போது நல்லா தூங்கிட்டேன். ஆழ்ந்து தூங்கிட்டேன். ஆனா கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் வாமிட்.
இல்லை, அவங்களுக்கு சம்திங் ப்ராப்ளம் இருக்கு.
வாமிட்டு அப்படியே பெரட்டிக்கிட்டு எவ்வளோ வாட்டி எடுக்கிற, குடலே வெளியில வர்ற அளவுக்கு எடுக்கிற.
அதான் அதான். இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு யாராவது தெரியாத நபர்கள் உங்கள் ஃபேமிலியில் ஏதாவது எதிரிகள் அந்த மாதிரி இருக்காங்களா?
இருக்காங்க. எதிரி வெளியில இல்ல,
நிறைய இருக்காங்க.
வீட்டுக்குள்ளே வா.
வீட்டுக்குள்ளேயே.
சொந்தக்காரங்களே இருக்காங்க.
ஏன் நான் கட்டின புருஷன் தான் எனக்கு எதிரி, வேற யாருமே கிடையாது.
அல்ல
ஆனா இது எது வெளியில சொன்னா யாரும் நம்ப மாட்டேன்றாங்க.
சொன்னா நம்ப மாட்டாங்க.
என் பிள்ளை பசங்களே நேரடியா பார்த்துட்டாங்க.
இல்லை, ஒருத்தர் தூங்காம இவ்வளோலாம் ஹெவியாக இருந்ததே கிடையாது.
இருந்தது கிடையாது.
இருக்கலாம்.
வெளி ஆளுங்களா இருந்தா நம்ம எங்க போயாவது நல்லா ஆக்கிடலாம். நான் எங்கேயாவது போய் நல்லா ஆக்கிட்டு நான் ஆக்டிவா இருக்கிறத பார்த்தாலே மறுநாள் அதே கண்டிஷனுக்கே வந்துடுறேன்னா அப்ப என்ன, ஏதோ ஒரு ஸ்மெல்லு மூக்குல போகுது, அவ்வளவுதான் எனக்கு தெரியுது. அது வாமிட் கொடுத்துருது.
ஓ!
நான் டென்ஷன் ஏத்திக்கிட்டு, ஆமா இவர் வந்துட்டாருனாலே அந்த ஸ்மெல்லு, அதாவது என்னதான் தடவி அந்த காசுல கொடுப்பாருன்னு எனக்கு தெரியாது.
வீட்லயே ஸ்மெல் வருமா உங்களுக்கு? ஓ,
அது வாங்கின உடனே ம- மன அழுத்தம் ஆயிடுது.
ஏன் அவருக்கு வேற ஏதாவது தொடர்பு இருக்கா?
அவருக்கு தொடர்பு இருந்தா கூட போனா போட்டுன்னு விட்டுருவேனே.
விட்டுடலாமே, வேற என்ன இருக்கு?
அவர் அவரையே தாழ்த்திக்கிட்டு நீ நல்லா இருக்க, வேற வேற ஏதோ தப்பு பண்ணிடுவேன்னு என்னை சித்து, அதாவது உயிர் மட்டும்தான் போல மேடம்.
ஐயோ, இது ஒரு சைக்க சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம். ஐயோ, இதுவா டார்ச்சரா உங்களுக்கு?
ஆமா, உயிர் மட்டும்தான் மேடம் போல எனக்கு.
ஓகே ஓகே.
டூ டிராப்ஸ் இருக்குல்ல ஃபர்ஸ்ட்லயே அது இல்ல.
இல்லை இல்லை, இது இருக்காங்க.
மத்த மூணு
ஆமாம் ஆமாம். எம்யூ பயம், பயத்துக்கு ஆர்எக்ஸ்.
ம்.
ஓகே ஓகே. டூ இது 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 கிடையாது, ஹெச் கிடையாது.
ஃபர்ஸ்ட்ல டூ இது இல்ல.
ரெண்டு சிஹெச்பிஎல்லும் கொடுக்கல நீங்கள்.
ஆ அது குடுத்துட்டேன்.
அதான் சிஹெச்பிஎல் ஆர்எக்ஸ் எம்யூ மூணும் மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்களா?
ஆமா. ஆமாமா.
அது குடிச்சப்போ ஃபர்ஸ்ட் நாள் அவ்வளோ இதுவா இருந்தேன். என் ஃப்ரெண்டெல்லாம் என்ன ஃப்ரெஷ்ஷா இருக்க, நான் நல்லா தூங்குனேன்டி இன்னைக்கு அப்படின்னு.
நல்லா தான். ஆ இல்லை, அது மலர் மருத்துவம், அது பயத்தை எடுத்துரும்.
பயத்தை எடுத்துரும். ஆனா கொஞ்ச நேரத்துக்குள்ள ஏதோ ஸ்மெல்லு போய் என்னை தலைகீழ எடுத்து பெரட்டி நேத்து மட்டும்
அது என்ன ஸ்மெல் அவர் போ போடுறாரு தெரியலையே.
அவங்களுக்கு நான் அவங்களுக்கு என்னன்னா, அவங்களுக்கு தம்பி என்கிட்ட நெறைய ஷேர் பண்ணுவாரு. இவரு என்னோட டான்ஸ் ஸ்டூடண்ட்டு.
மாந்திரிகம்.
ம் ம்.
அ அப்போ சொல்லுவாரு, நெறைய ஃபீல் பண்ணி சொல்லுவாரு. அவங்களுக்கு ஆமா.
இவங்க அம்மா. ஓகே, ஒரே பையனா?
என்னன்னா
ரெண்டு பையன் எனக்கு.
இன்னொரு பையனும் இருக்காங்க.
ஒரு லிஸ்ட்டே குடுத்துருக்காரு. நீங்க கொஞ்சம் படிச்சு காட்டணும்.
ஆ கடிங்க, படிங்க, அதுக்கு தான் வந்திருக்கீங்க.
அதுல என்னால
ஆ நேத்து எழுதி எடுத்துட்டு வாங்க. முந்தா நேத்து எழுதி எடுத்துட்டு வாங்கன்னு.
நல்லா ஆயிடுங்க, கவலைப்படாதீங்க.
என்ன- எனக்கு ம- ம், இந்த கமிஷன் சொல்றாங்க, மாந்திரிகத்தினால ரொம்ப பாதிச்சிருக்கேன் நான் உடம்பளவுல.
ம்.
அது மன அளவுலயும் பாதிச்சு.
எனக்கே புரியல.
நீ நல்லா இருந்தா நான் அங்க ஓடி இங்க ஓடி எல்லா வேலையும் செய்வேன்னு காலையும் வர முடியல, உங்களுக்கு எந்திரிச்சா உட்கார முடியல.
இது வேணா படிச்சு காட்டுறேன்.
ஒ-
மெடிடேஷன் சொல்லி கொடுத்தா பண்ணுவீங்களா?
என்ன பண்ணணும் அது எல்லாம் பண்ணா எனக்கு அது மைண்ட் இறங்குனா தானே ஏறத்துக்கு.
தியானம். இப்போ தூங்குனதுக்கு அப்புறம் சொல்றேன், உங்களை நீங்களே பாதுகாத்துக்கலாம்ல, அதுக்காக சொல்றேன்.
ஆ அது பண்ணுவேன். ஆ பாதுகாத்துக்குவேன் கண்டிப்பா. பாது அப்படி பாதுகாத்ததுனால தான் இந்த பத்து வருஷமா உயிரை கையில புடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நான் சொல்லி கொடுக்குறேன். ஆ, உங்களுக்கு உயிருக்கெல்லாம் ஒன்றும் ஆபத்து இல்லை.
அது மட்டும்தான் போல, மீதி எல்லாமே
இங்க
அடிக்கடி
பாதுகாத்து.
வந்துட்டீங்களே எல்லாம் சரியாயிடும்.
நீங்கள் ஸ்மெல் வந்து என்ன பண்ணணும்னா, காம்ஃபர் கற்பூரம் தெரியும்ல, கற்பூரம் தெரியும்லப்பா சாமிக்கு, அந்த கற்பூரத்தை அப்பப்போ ஸ்மெல் பண்ணிகிட்டே இருக்கணும் நீங்கள் பேசிக்காக.
ஆ. ம். அப்படிங்களா?
ஓகே, வேறு ஒன்றும் இல்லை, நான் கொடுக்குறேன். நான் ஒரு இது வச்சுருந்தேன்.
ஏதோ சளி கட்டின மாதிரியே இருக்கும். இங்க சளி கட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும்.
கொஞ்சம் படிச்சு காட்டுங்க தம்பி.
அந்த ஸ்மெல்லு உள்ள போன உடனே சளி கட்டிட்டு இருக்க
மேடம்
ஆ சொல்லுப்பா.
மாதிரியே இருக்கும்.
ஒரு நிமிஷமா
ஒரே கெட்ட வைப்ரேஷனை பார்த்தால் இதயம் படபடன்னு துடிக்குது, பயம் வருது, டென்ஷன் ஆ
ம், கொஞ்சம் சவுண்டா.
பேசலாம்.
டென்ஷன் ஆயிடுது, மன அழுத்தத்தை கொடுக்குது, மூச்சு மேலுக்கு வாங்குது, தூக்கம் இறங்க மாட்டுது, எதை பார்த்தாலும் பயமாக இருக்கு, எதை கேட்டாலும் ஏதாவது கெட்டதாக நடந்துரும்னு தோணிட்டே இருக்கு.
ஆ ஆ ஆ ம், பிடிக்கல. ஆ, எல் எல்லா விஷயத்துலையுமே தப்பாக தெரியுது, கெட்டது தான்
நெகட்டிவ்.
எல்லாமே நெகட்டிவாக தெரியுது.
தெரியுது, நெகட்டிவ். ஓகே.
அதை நினச்சி வந்து யூரின் அதிகமாக வருது.
ஆ, பயத்தால்
அதே போல் பயத்தால் யூரின் அதிகமாக வருது. கண்ணு ஆழ்ந்து தூங்க தூங்குனா கெட்ட கனவுகள் வருது. அந்த கெட்ட கனவு வருவதால் பாதி தூக்கத்தை இழந்தா அதனால தான் பிறகு தூங்கவே முடிய மாட்டேங்குது. உடம்பு வலிக்குது, அதி உடம்பு வலி அதிகமாக கொடுக்குது. உச்ச முதல் பாதம் வர வலி அதிகமாக எடுக்குது. தனியாக உட்கார்ந்திருந்தால் ஏதாவது யோசனை வந்து கொண்டே இருக்கிறது. இதனால் யூரின் வந்து கொண்டே இருக்கிறது.
க பயத்தால் கிட்னி பாதிக்கும்.
கணக்கில்லாமல் சிறுநீர்
கிட்னி வந்து வீக் ஆகிடும். பயம் பட்டா, பயந்தாலே கிட்னி சுருங்கிடும். அப்போ வந்து உங்களுக்கு யூரின் கண்ட்ரோல் இல்லாமல் போயிட்டே இருக்கும்.
ம்.
அப்புறம் வேற
கணக்கில்லாமல் சிறுநீர் யாராவது பசி
பசிக்குதா உங்களுக்கு?
பசி எடுக்குது, சாப்பிட முடியல, வாந்தி வர மாதிரியே இருக்கு.
பாசமாக பேச மாட்டார்களா, எனக்காக நேரத்தை ஒதுக்க மாட்டார்களா என அதிகம் ஏக்கம் வருகிறது. சித்த பிரம்மை பிடித்தது போல் இருக்கிறது.
ம்,
காதில் ஏதோ கத்துவது போல் இருக்கிறது. வலது கால் மற்றும் இடது காது இடது கை வலி அதிகமாக
எப்பவுமே இந்த காதுல கத்திக்கிட்டே இருக்கு.
லெஃப்ட் சைடு, லெஃப்ட் சைடு
இருக்கிறது. இந்த இந்த ஹாமோ வலிக்குதுன்னு சொல்கிறாங்க.
இந்த கையும் இந்த காலும் வர மாட்டேங்குது.
அதனால் எழுதுவதற்கும்
அதான் இப்போ பார்த்தேனே, நடந்து வந்தீங்க நீங்கள், ஏதோ ஜாயிண்ட் பெயினில் ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி இருக்கு.
அதனால் எழுதுவதற்கும் ஒரு பொருளை தூக்குவதற்கும் முடியவில்லை. மிகவும் சிரமமாக உள்ளது. நெஞ்சில் ஈட்டியை வைத்து குத்தியதைப் போல்
அந்த மாதிரி சைக்கோ மனுஷங்கிட்ட எதுக்குமா இருக்கிறீங்க பேசிக்காக? அது ஒரு எப்போ
அவங்க வீட்டு ஆளுங்க கிட்ட பேசிட்டேன் மேடம்.
சுருக்கு சுருக்குன்னு குத்துது.
ஆ அவர் தனியாக போயிட சொல்லுங்க.
என்னை யாரும் நம்ப மாட்டேன்றாங்க, ஏதோ பொய் சொல்றேன்றாங்க,
ஆ, அவங்கவுங்க மேலே இரு ஆகுறது யாருக்கு சொல்ல முடியும்?
யாருமே கேட்கல.
அது நம்மள மாதிரி டாக்டர்ஸ் புரிஞ்சுக்குவாங்க. ஒரு மெம்பருக்கு என்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது, என்ன ப்ராப்ளம் இருக்குது பார்த்த உடனே தெரிஞ்சுக்குவாங்க. அவங்களுக்கு தெரியாது. அழாதீங்க, நல்லாயிடுவீங்க.
அடி அடிவயிற்றில் எரிச்சலாக குத்துவது போல் இருக்கும்.
ம். தூக்கம் இல்லைனாலே ஹீட் ஆகிடும் ஃபுல்லாக. ரெண்டாவது, நீங்கள் வெளியில் எங்கேயாவது போய் ஏதாவது பண்ணீங்களா? சரி, கூல உங்கள் சாமி கிமி கிட்ட
இது வரைக்கும் போல. சாமிங்க கிட்ட போ, அதுக்கு கூட போறதுக்கு புத்தி வர மாட்டேங்குது.
மனசு வர மாட்டேங்குது.
ஆஹா, வர மாட்டேங்குது.
ஓகே,
நான் சிரிச்சே பத்து வருஷம் ஆகுது மேடம்.
இன்ஷால்லா சிரிப்பீங்க.
மனசார பேசி.
கூடிய சீக்கிரம் ரொம்ப நல்லா ஆயிடுவீங்க. சிரிங்க, உங்கள் லைஃப்பை நீங்கள் வாழுங்க. நீங்கள் வேஸ்ட் பண்ணுறீங்களே உங்கள் லைஃப்பை.
நான் வேஸ்ட் பண்ணல மேடம். நான் புள்ளைங்களுக்காக
இப்போது தெளிவானீங்கன்னா உங்கள் நீங்கள் டிசிஷன் எடுத்துருக்கோங்க. நல்ல டிசிஷன். பையன் இருக்கான் அழகா, பையனுடைய கா நல்ல விஷயங்கள் எல்லாம் பார்க்கணும்.
புள்ளைங்களுக்காக வாழணும்னு முந்தா நேத்து எனக்கு ஒரு மாதிரியாவே ஆயிடுச்சு.
கண்டிப்பாக
பசங்க ஞாபகம் வந்துருச்சு எனக்கு. ஐயோ புள்ளைங்களுக்காக ஆ எது ஆ எ ஆ போயிடலாம், நம்மளால வாழ முடியும், வலி தாங்க முடியல.
உங்கள் வில் பவரில் இருக்கிறீங்க நீங்கள். இல்லைன்னா நீங்களா ஏதாவது சூசைட் பண்ணுற மாதிரி ஆயிடுது இல்லை? அதான் அது வந்து நம்ம அந்த பயத்தாலேயும் நம்ம மைண்டை வந்து சரியில்லாததால் நம்ம
ரிலாக்ஸ்.
ஆ.
எதுக்கு வாழணும், நம்ம போயிடலான்னா குழந்தைங்கள பற்றி நினைக்கிறீங்க நீங்கள்.
அப்போ நினைக்கும் போது எனக்கு பாலாஜி ஞாபகம் வரும். அவன் அம்மா இல்லாம தவிக்கிறாங்க, அப்படி நம்ம பிள்ளைங்க அம்மா இல்லாம தவிக்கிறா தவிச்சிருவாங்களா
ஆமாம், அவங்க அம்மா இல்லாமல் ரொம்ப ஃபீல் பண்ண அந்த பையன். அந்த பையனும் அப்படி இருந்ததால தான் மலர் மலர் மருத்துவம் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டு கொஞ்சம் தெளிவானீங்கல்ல நீங்கள். அதனால இப்போ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணது அவங்க. ஓகே,
இல்ல, அந்த பிள்ளைங்களையும் அனாதையா விட்டுட்டு போக கூடாது. நம்மளை தவிர வேற யாரும் இருக்குது.
கை கொடுங்க. நல்லாயிடும், நல்லாயிடும், ஒன்றும் இல்லை உங்களுக்கு. ரொம்ப வீக்காக இருக்காங்க. நாடி நரம்பெல்லாம் ரொம்ப வீக்காக இருக்கு. ஒன்றுமே இல்லை. எப்படியோ இருக்கிறீங்கம்மா நீங்கள். நீங்கள் இருக்கிறதே பெரிய விஷயம்னு நினைக்கிறேன் நான். கடவுளுடைய கிஃப்ட்டு. நாடி நரம்பெல்லாம் ரத்த ஓட்டமே சரியில்லை. ரத்த ஓட்டமே கை காலெல்லாம் உங்களுக்கு மத மதப்பா ஒரு மாதிரி ரொம்ப வீக்காக இருக்கிறீங்க நீங்கள்.
ஆ மரத்து போகுது. ஆமா,
இப்போ இனிமேல் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த வாமிட்டெல்லாம் நின்றுடும். அந்த சிஹெச்பிஎல் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிவிடும் உங்களை. நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் தூங்குங்க. முதல்ல இந்த ரெண்டு வேலை, இவருக்கு எந்த வேலையும் கொடுக்காதீங்கப்பா வீட்டில். இப்போ உங்களுக்கு தான் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து சாப்பாடும் தூக்கமும் தான் தேவை. இது ரெண்டும் உங்களுக்கு இல்லை. அது கொடுத்தீங்கன்னா உங்கள் ரிலேஷன் யாராவது இருக்காங்களாம்மா?
அம்மா இருக்காங்க.
ஆ,
ஆனா அம்மாவுக்கும் உடம்பு முடியல. எனக்கு ஹெல்ப் பண்றாங்கன்னு எங்க அம்மாவையும் சுத்தமா முடக்கிட்டாங்க.
ஓ,
பாவம் அவங்களால எந்திரிக்க முடியல, உட்கார முடியல. எனக்கு முன்னாடி அவங்க ஹெல்ப் பண்ற யார் ஹெல்ப் பண்ணாலும் இப்போ பாலாஜி ஹெல்ப் பண்றான்னு தெரிஞ்சிடுச்சு.
உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு. ஓ, ம்.
பாலாஜி பாலாஜி என்னை விட்டு போயிடுவான்.
ஏன் அவ்வளோ விரோதம்? என்ன இவ்வளோ பெரிய சைக்கோ கிட்ட இருக்கீங்க நீங்கள்?
என்னால முடியல. நான் எவ்வளோ அவங்க வீட்டு ஆளுங்க, நான் எங்க வீட்டுக்கார்ட்ட காலில் விழுந்து கூட கதறினேன், எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ற அப்படின்னுட்டு. நான் என்ன பண்றேன், நான் அதாவது ஒரு ஒரு விஷயத்த தெளிச்சிட்டா நம்ம வெட்டி போட்டா கூட தெரியாது. அந்த மாதிரி நேரத்துல நீ அந்த வேலையெல்லாம் பாக்குற. அதுக்கப்புறம் எழுப்பிட்டு எழுப்பி விட்டு கம்முன்னு போயிடும். அப்புறம் ஏன் சொல்றது, தூக்கமே வராது, ஏதோ பித்து பூச்ச மாதிரி இருக்கும். கூட பிள்ளைங்களா இருக்காங்கல்ல, பிள்ளைங்களா இருக்காங்கல்ல கூட, அவங்களும் என்னால பாதிப்பாங்கல்ல.
ஏதோ உங்க மேல கரை வச்சிருக்காரு போல இல்ல? நிறைய படத்துல எல்லாம் பாக்குறோம்ல, ஒரு ஒரு ஹஸ்பண்ட் ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க.
ம்.
குத்தம், நின்னா குத்தம், உட்காந்தா குத்தம், பேசுனா குத்தம், இது பண்ணக்கூடாது, அது பண்ண, அந்த மாதிரி ரொம்ப ஓவர் ஆகிட்டு என்ன பண்ணுவாங்க அவங்க, வேண்டான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
மறைமுகமான டார்ச்சர். மறைமுகமான டார்ச்சர் மேடம் இது தெரியுமா? உயிர் மட்டும் போகக்கூடாதுன்னு.
அதான் அதான் தெரியுது தெரியுது.
நான் நேத்து குழந்தைகிட்ட எப்படி பேசி
அது ஒரு டார்ச்சர் தான். பசங்க கிட்ட எப்படி இருக்காங்க?
அவன் பிள்ளைங்கள பார்த்தா கூட ஆகாது. என் பொண்ணு எனக்காக என் கூட தான் படுப்பா.
பசங்க கிட்ட
என்னால அவ்வளோ சேர்ந்து கஷ்டப்படுறா.
இப்போ பொண்ணு இருக்கு உங்க வீட்டில், என்ன பண்ண பண்றாங்க அவங்க?
இருக்கு. அவ ஐடி முடிச்சுட்டு வேலை இல்லாம வீட்டில் தாங்கிறா. அந்த இந்த வேலை மட்டும் பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கா.
மாஷா அல்லாஹ். ஹோம்ல பண்ற மாதிரி. ஓகே,
நாங்க எந்த காரியம் எடுத்து போனா அந்த காரியம் நடக்கிறது கிடையாது. அதுலயே மன உடைச்சல் ஜாஸ்தி ஆயிடுது எனக்கு.
ஒன்றும் இல்லை, நல்லாயிடும் இனிமேல். உங்கள் நேரம் வந்துடுச்சுன்னு தான் வந்திருக்கீங்க இன்ஷா அல்லாஹ். பேர் சொல்லுங்க.
ஜே ராஜேஸ்வரி.
ராஜேஷ்
ஜே ராஜேஸ்வரி.
ராஜேஸ்வரி.
இந்த பேரே நல்லா ராஜ்யம் பண்ற ஒரு ராஜேஸ்வரி பேரே நல்லா இருக்கே. நீங்கள் அப்படி இருக்கணுமே.
அப்படிதான் மேடம் இருந்தேன் நான் தெரியுமா?
ம்,
நான் ஒண்டி மட்டுமே ஒரு மாசத்துக்கு முப்பதாயிரம் சம்பாதிப்பேன் தெரியுமா?
வெரி குட், சூப்பர் சூப்பர். இன்னும் அந்த லெவல் வந்துடலாம். இது பெரிய விஷயம் கிடையாது.
முடியலையே,
எங்கே அங்கங்கே கேன்சர் வந்து இது வந்து அது வந்து போயிட்டு கோமால போயிட்டு எல்லாம் வந்து பின்னும் வாழல. நீங்கள் இவ்வளோ இருக்கிறது பெரிய விஷயம்னு நினச்சிக்கோங்க. ஓகேவா? நம்ம எப்பவுமே ஃபைட் பண்ணதுக்கு தான் லைஃபே போராட்டம் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க.
காஞ்சு போகுது.
இப்போ நான் கொடுக்கறது உங்களுக்கு பசிக்குமா?
ம்.
சாப்பிடுங்க. வாமிட் வந்தாலும் சாப்பிடுங்க. அப்போ தான் உள்ளே போகும். உள்ள குடல்லாம் உங்களுக்கு ஹீட்டால இருக்கும். சரியாக சாப்பிடாம சாப்பிடாம தூங்குனா தான் குடல் உறிஞ்சிகள் வேலை பண்ணுறதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது.
ஆமா.
அது நம்ம தூங்குனா தான் அந்த டைமில் தான் அது வேலை பண்ணும். நீங்கள் தூங்கலைன்னா அந்த லிவர் ஒர்க் பண்ணாது சரியா, ஸ்டமக் ஒர்க் பண்ணாது, பேன்க்ரியாஸ் பண்ணாது, எதுவுமே பண்ணாதுங்க. சும்மா பேருக்கு தான். உள்ளே வந்து நீங்கள் இப்போ சாப்பிட்டா கொஞ்சம் வாமிட்லாம் வந்தால் கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அது வேலை பண்ணும்.
ம்.
அப்போ தான் நீங்கள் கொடுக்க கொடுக்க தான் வேலை பண்ணும் அது.
வேலை பண்ணுமா? அப்படியா?
ஓகேவா? கஞ்சி மாதிரி ரொம்ப ஹார்டாக சாப்பிட வேண்டாம். என்ன சொல்கிறது, பேசிக் வந்து என்ன சொல், கேழ்வரகு கஞ்சி, நம்ம ராகி கஞ்சி, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க.
அதெல்லாம் நான் தானே வச்சுன்னு சாப்பிடணும். பிள்ளைங்களுக்கு தெரியாது. அதுங்க வெளியில போகுதுங்க. குழந்தை எவ்வளோ வேலைன்னு பாப்பா.
சாப்பாடு கொல கொலவாக பண்ணி ரசம் போட்டு அந்த மாதிரி
எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வரமாட்டேங்குது. நம்ம போய் செய்யறது கூட சாப்பிடணுமா?
நான் செஞ்சு தரேன்.
அப்படின்ட்டு.
கொஞ்சம் பையன் கண்ணு சொ நீங்கள் சொல்ல சொல்ல பண்ணி கொடுப்பாங்க. பொண்ணுக்கிட்ட சொல்லுங்கள். நீங்கள் இப்போது உங்கள் உடம்புக்கு நீங்கள் பார்த்தா தான், எதுக்குன்னா இந்த மருந்துக்கு நீங்கள் சாப்பிட்டா நல்லாயிடுவீங்க, வேறு ஒன்றும் கிடையாது.
அவங்க ஏதாவது எஃபெக்ட் பண்ணா கூட எனக்கு ஏறாதா?
ஒன்றும் ஆகாது,
ஒன்றும் ஆகாதா?
ஒன்றும் ஆகாது. ரெண்டு மூணு நாளில் தெளித்து தெளிவாக இருங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு மெடிடேஷன் சொல்லி கொடுக்குறேன்.
ம்.
அது ஒரு ப்ரொடெக்ஷன், நம்மளை நம்ம பாதுகாக்கிற மாதிரி ஒரு மெடிடேஷன் ஆல்ஃபாவில் வரும்.
ம்.
பிரபஞ்ச சக்தியை நம்ம எப்படி எடுத்துக்கணும், நம்மளை கவசம் மாதிரி ஒன்று அது. அது பண்ணிக்கிட்டிங்கன்னா அவங்க என்ன பண்ணாலும் உங்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்க அந்த ஸ்மெல் ஒன்று வருது, ஏதோ கொடுக்குறாங்க ஏதோ பண்ணுறாங்கன்னா அது அப்படியே அவங்களுக்கே திரும்ப வழியும் உங்களுக்கு ஒன்றாகாது.
பிரபஞ்சம் ஹெல்ப் பண்ணும் உங்களுக்கு, யூனிவர்ஸ்.
அந்த காசு கையில வாங்குனா மூச்சு மேலுக்கே வாங்குது மேடம். அப்போ அப்படி அதுக்கு தகுந்த அதுல ஏதோ தடவி நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
பணம் கொடுக்கறதே ஏதோ பண்ணி கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க தடவி. ஆ, அது உங்களுக்கு தெரிஞ்சிருது.
ஏன் இப்படி பண்ற? ஆ எனக்கு என்னவோ தெரியல.
ஆ, அது நம்ம மனசே காட்டி கொடுக்கும்ப்பா.
எனக்கு வ- ஏழு வருஷமா தெரிஞ்சிடுது தெரிஞ்சிடுது. முன்னாடிலாம் எனக்கு தெரியாது மேடம்.
நிறைய பேர் க நிறைய பேர் கனவுல தெரியும், யாராவது நம்மளுக்கு பண்ணுறாங்க, ஏதாவது நம்மளுக்கு தெரியுதுன்னா நம்ம முன்னாடியே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அது தெரிஞ்சு கூட அந்த ஆள் கூட இருக்கீங்களே நீங்கள்.
என்ன பண்றது மேடம்? யாருமே நம்ப மாட்டேன். பிள்ளைங்களே இப்பதான் நம்ப ஆரம்பிச்சதுங்க. அதுங்க பட் இவன் பட்டுட்டான். அதனால அதனால நம்ப ஆரம்பிச்சான். ஓ! இப்படியா பண்றாரு இவரு அப்படின்னு சொல்லிட்டு.
நான் பேசிக் பார்க்குறேன்டா, ஒரு இருக்கா பார்க்குறேன், நான் ஒன்று கொடுக்குறேன். அது மட்டும் நீங்கள் தலை நான் சொல்கிற மாதிரி தண்ணியில் கொஞ்சம் போட்டு குடிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தூங்குற அந்த பெட் தலகாணியில் வச்சு உள்ளே வச்சுக்கோங்க, நீங்கள் மட்டும் படுக்கிற மாதிரி.
ம்.
அது ஒரு ப்ரேயர் தான், அது வேறு ஒன்றும் இல்லை. ஓகேவா? உங்களுக்கு கொஞ்சம் ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். அதுக்கப்புறம் மெடிடேஷன் பண்ணி நீங்கள் சரியாயிடுங்க, நல்லா ஆயிடுவீங்க நீங்கள் இன்ஷா அல்லாஹ். முதல்ல நீங்கள் சாப்பிடுங்க, தூங்குங்க. இப்போ இவர் கொடுத்தாருல, எத்தனை டைம் எடுத்தீங்க?
ம். நான் ஒரு மூணு வாட்டி எடுத்தேன். அது நான் முந்தா நேத்து. காலையில எடுக்கல. மத்தியானம் மட்டும் தான். அது வாமிட் வர ஆரம்பிச்ச உடனே எனக்கு பயம் வந்துருச்சு. குடல்லாம் மேலுக்கு வந்துருச்சு. எடு கேக்குது.
சாப்பாடு கேட்குது வயிறு. நீங்கள் வெறும் நீங்கள் சாப்பிடணுமே, நீங்கள் ஜூஸ் எடுத்துக்கலாம், சூப் எடுத்துக்கலாம், இந்த மாதிரி லிக்விட் ஃபுட்டு.
சாப்பிட முடியல. சாப்பிட அப்படிலாம் சாப்பிட்டா யூரின் வந்துகிட்டே இருக்குன்றதுனால பயத்துல
இப்போ யூரினும் கண்ட்ரோலில் வரும். உங்கள் பயம் வந்தால் வீக்காகிடும் கிட்னி. பயத்தில் தான் உங்களுக்கு யூரின் வர்றது.
ம்.
ஓகேவா? அதனால் இப்போது சுத்தமாக உங்கள் நரம்பெல்லாம் ரொம்ப வீக்காக இருக்குமா, அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க உடம்பு. ஓகேவா? நரம்பு லேகியம் ஒன்று கொடுக்குறேன், ஒரு ஸ்பூன் சாப்பிடுங்க. ட்ராப்ஸ் கொடுக்குறேன். அந்த ட்ராப்ஸ் இருக்காப்பா வாங்கணுமா
ஆ.
எனக்கு இப்ப தான் வாங்கிட்டு வராங்க.
உங்களுக்கு? ஆ இல்லை, இவங்களுக்கு அப்போ
தம்பிக்கு
ஆ குடுத்துருங்க.
கொடுத்துட்டுமா மூணு ட்ராப்பை?
மெயின் ஃப்ளவர் மெடிசனுக்காக தான் வந்தது.
நான் தம்பி அன்னைக்கு நான் படுற அவஸ்தையில குடுத்துச்சப்பா, நீ நல்லா இருப்பப்பா.
எங்க அம்மா
அப்போ அந்த அந்த ஃப்ளவர் ரெமெடி உங்களுக்கு தூக்கத்தை கொடுத்தது இல்லை கொஞ்ச நேரம்?
தூக்கம் குடுத்தது மேடம். ஆனா கொஞ்ச நேரத்துக்கு எப்பா என்ன பெரட்டி எடுத்து நைட்டு மட்டும் நான் கொஞ்சம் ஏமாந்திருந்தா ஆம்புலன்ஸ்ல போயிருப்பேன் மேடம் நான்.
ஓ
வாமிட் ஒரு பக்கம், லூஸ் மோஷன் ஒரு பக்கம்.
ஓ
அப்படி ஆயிடுச்சு. அது அப்- அது ரியாக்ஷன் ஆயிடுச்சு.
ரியாக்ஷனில் உள்ளே இருக்க டாக்ஸின் வெளியில் போகுது.
ஆமாங்க, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுங்க.
வந்துருச்சா?
உள்ள அடப்பு இருந்தால் ஒரு காவா க்ளீன் பண்ணால் எப்படி இருக்கும்?
ஆ.
அந்த அடப்புக்கு நம்ம எடுக்கிறோம்ல, அந்த மாதிரி வெளியில் வந்தால் பயப்படாதீங்க.
ஆ.
மோஷனாக இருக்கட்டும், யூரினாக இருக்கட்டும், உள்ளே இருந்தால் தான் வரும்.
ஆ.
அது வந்துடுச்சுன்னா வரட்டும். ஆனால் அதிகமாக யூரின் போகுதுன்னு சொல்கிறீங்களா, அது வராது,
அதுதான் மேடம் கஷ்டமா இருக்கு. எனக்கும் எங்க அம்மாவுக்கு அதான் பிரச்சனையே.
அது வராது.
பாவம் அவங்க தான் எனக்கு ஆதரவு. இப்ப பத்து ரூபாய் கொடுக்கணும்னா எம்மா எனக்கு போகணும்.
மற்றபடி சுகர் கிடையாது உங்களுக்கு.
எதுவுமே கிடையாது மேடம். எல்லாத்தையும் பார்த்துட்டேன். பார்த்துட்டு தான் ஓஞ்சி அப்படியே உக்காந்துட்டேன். எதுவுமே இல்லையே நான் எப்படி இருக்கேன்.
ஏஜ் என்ன இப்போ?
நாற்பது.
Forty madam.
Forty தான்.
ம்.
ஆர்எக்ஸ் சிஹெச்பிஎல் எம்யூ.
ஃபார்ட்டி தானா? ஃபார்ட்டி வயசுல எப்படி இருக்கும்?
நல்லாதான்யா இருந்தேன் நானு.
எதுவும் சொல்ல முடியாது.
புரியுது, புரியுது.
ஆ ஐம்பது வயசு மாதிரி இல்லை உங்க இப்போ?
ஆ.
ஆ நாற்பது வயசு தானே.
திடீர்னு பார்த்து முடியெல்லாம் நரைச்சு போச்சு.
<laughs>
ஓ!
எங்க அக்காங்களுக்கெல்லாம் கரீன்னு இருக்குது. என்ன என்ன வச்சுக்கிறாங்க?
நீ நான் சொல்கிற மாதிரி கேளுங்க இதை.
ம்.
இப்போது மூணு ட்ராப்பும் மூணு ட்ராப்பும் ஒரு வாட்டர் பாட்டில் இருக்குல்ல, இந்த மாதிரி பாட்டில் வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க.
ஆ. ஆ. ஆ.
அஞ்சு அஞ்சு சொட்டு போட்டுருங்க அதில்.
அஞ்சு அஞ்சு.
போட்டுட்டு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் குடிச்சிட்டே வாங்க. தாகம் எடுக்கும் போதெல்லாம் அந்த தண்ணி தான்.
எனக்கு தாகமே தெரியாது மேடம். தம் ஆ இருக்குதே தவிர தாகம் தெரியும்.
இப்போ நாக்கு வறட்சி இருக்குன்னு சொல்கிறீங்க,
தம்பி எத்தனை வாட்டி கேட்டார், தண்ணி வேணுமா? தண்ணி வேணுமான்னு.
நீங்கள் எடுக்கணுமே.
எனக்கு த தண்ணி தாகம் எடுக்கிறது கிடையாது. பசிக்கும் சாப்பிட முடியாது. தூங்கணும்னு நினைப்பேன், தூங்க முடியாது. இதுதான் என்னோட பிரச்சனை.
இல்லை, இப்போ நான் சொல்கிற மாதிரி கேட்டால் தான் நல்லா ஆகிடுவீங்க இன்ஷால்லா.
ம். சரி.
நீங்கள் இதை வந்து தண்ணியில் போட்டு குடிக்கணும்.
ம்.
ஒன்று, ரொம்ப ஓவராக உங்களுக்கு ஒரு வித பயம் ஒரு வித டென்ஷன் வந்துச்சுன்னா தனியாக ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க.
ஆ.
பெரிய கிளாஸில் ஒரு முக்கால் கிளாஸ், இது ஃபைவ், இது த்ரீ, இது த்ரீ, இது three, three three drop.
Total nine drops.
ஆமாம், நைன் ட்ராப் போட்டு குடிச்சிக்கணும் அப்போவே. இதில் போட்டிங்கன்னா அஞ்சு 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 அவ்வளோதான். இது காலி ஆயிடுச்சுன்னா பின்னும் ஃபில் பண்ணுங்கள், பின்னும் ஃபைவ் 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 போட்டு வச்சுருங்க.
Okay
இது நைட்லேயும் இப்போ தாகம் எடுக்க ஆரம்பிக்கும்.
okay
இவங்க தூங்க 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 அவங்களுடைய ஃபுல் ஆர்கன்ஸ் வேலை பண்ண ஆரம்பிக்கும்.
okay.
ஓகேவா? இன்ஷா.
புளிப்பு ஏப்பம் வருது மேடம். ஆனா என்ன ஒரு கருமும் சாப்பிட மாட்டேன். ரெண்டு இட்லிக்கு மேல இறங்கவும் இறங்காது எனக்கு. அப்போ புளிப்பு ஏப்பம் வரும். ஜீரணமே ஆகல.
டைஜஷன் ப்ராப்ளமும் இருக்குல்ல உங்களுக்கு.
ஆ.
டிஏ டேப்லெட் எடுத்துக்கோங்க.
இங்கேருந்து இது வரைக்கும் எரியும் மேடம். திகு திகு திகுன்னு.
அதான் அதான் அல்சர், பெப்டிக் அல்சர் கூட சொல்லுவாங்க, அசிடிட்டி அல்சர் கூட சொல்லுவாங்க. ஒன்று ஒன்று எடுத்துக்கோங்க. டிஏ டேப்லெட்டு நரம்புலேயும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது முடிச்சுட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். நீங்கள் வெளியில் இருங்க, நான் அந்த இது இருக்கா பார்த்து கொடுக்குறேன்.
ம்.
ஓகே, ஒன்றும் இல்லை, நல்லா ஆகிடும். இதுக்கு பத்தியெல்லாம் எதுவுமே இல்லை.
ம்.
ஓகே, இது ஆ யா யார் வேணால் எடுத்துக்கலாம்.
இது எங்க அம்மாக்கு குடுக்கலாம்ல மேடம்? ஏன்னா அவங்களுக்கு யூரின் வந்துகிட்டே இருக்குது.
பதினாலு வயசுக்கு மேலே யார் வேணால் எடுக்கலாம். சிஹெச்பிஎல் ஆர்எக்ஸு எம்யூ வேண்டாம், அவங்களுக்கு பயம் இல்லைல்ல.
பயத்தினால தான் யூரின் போயினே இருக்கிறாங்க.
அவங்களுக்கும் அவங்களுக்கு எப்பவுமே பயம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஏன் அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்?
பயம் ஜாஸ்தி. நாம எனக்காக ஹெல்ப் பண்றாங்க.
அவங்களுக்கு ஏதாவது ஒன்று நடந்துருமா, ஏதாவது ஒன்று நடந்துருமான்னு அவங்களுக்கும்
அவங்க ஒரு பயம்.
நெ நெகட்டிவ் வேண்டாங்க.
நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக இருக்குது.
நெகட்டிவ் நடந்தால் அதையே நினச்சிருந்தா அதே சப்கான்ஷியஸ் மைண்ட் கொடுக்கும்.
வயசானவங்க
இல்ல மேடம். நாங்க அந்த மாரி இருந்தவங்க கிடையாது மேடம்.
ஆ ஆ
அதாவது
தெரியுமா? ரொம்ப தைரியமா பேசுவோம். பாத்துக்கலாம், எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பாத்துக்கலான்றவங்க தான். பணம் இல்லன்னாலும், எது இல்லன்னாலும்.
இப்போ வந்து நீங்கள் பாசிட்டிவ் என்ன மைண்டில் சொல்கிறீங்கன்னா, நார்மலாக ப்ரீத்திங் பண்ணுங்கள். நீங்கள், நான் உங்களுக்கு மெடிடேஷன் அப்புறம் சொல்லி கொடுக்குறேன். வெறும் வந்து நீங்கள் சும்மா இப்படி வச்சுட்டு மூச்சு பயிற்சி பண்ணுங்க.
ம்.
மூச்சு எடுங்க, இதுதான் பெருமூச்சு.
இத நான் செய்யணும்னா நான் தூங்கணும். அப்பதான் என்னால முடியும்.
இல்லை கேளுங்க, நீங்கள் பண்ணால் தூங்கிடுவீங்க.
ஆ. தூங்கிடுவேன்.
ஆமா.
இது குடிச்சிட்டு நீங்கள் ப்ரீத்திங் பண்ணாலே தூங்கிடுவீங்க.
ஆ. இப்படி வச்சுக்கிட்டா?
ஆமாம், பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணி ஒரு பத்து தடவை பண்ணுங்களேன், பக்கத்தில் அழகாக தூங்கிடுவீங்க. பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும்.
இப்படி மூச்சு வாங்கி கீழ விடும்போது இங்க சுருக்குன்னு குத்துது மேடம்.
ரொம்ப அப்படி பண்ணாதீங்க, ரொம்ப இழுக்காதீங்க.
ம்.
நார்மல் மூச்சு தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன்.
பெருமூச்சா வாங்கி விடுங்க.
அப்படியெல்லாம் வேண்டாம், ப்ரீத்திங் நார்மல், அவ்வளோதான். இதில் ஒன்றும் இல்லை. ஆனால் கொஞ்சம் நீங்கள் ஸ்டடியாக வேறு எதுவும் நெகட்டிவ் திங்க் பண்ணக்கூடாது.
அது வந்துருது மேடம்.
அது இனிமேல் வராது. இது குடிச்சிங்கன்னா வராது. அது நார்மலாக நீங்கள் பண்ணிவிட்டு அப்படியே நான் எனக்கு தூக்கம் வருது வருதுன்னு மைண்டில் சொல்லிவிட்டு அழகாக படுத்துக்கோங்க. நான் ஹாப்பியாக இருக்கிறேன், நான் ஹெல்த்தியாக இருக்கிறேன், ரெண்டு விஷயந்தான் பேச போகிறீங்க நீங்கள் உங்கள் மனசில். நான் ஹாப்பியாக இருக்கிறேன், நான் ஹெல்த்தியாக இருக்கிறேன், இது ரெண்டு தானே வேணும். இது சொல்லுங்கள். ஒரு ரெண்டு மூணு நாளில் எனக்கு இந்த நம்பருக்கு எனக்கு பேசுங்க. ஓகே, நேற்று ஒரு ரெண்டு மூணு பேருக்கு கிளாஸ் எடுத்தேன்.
ஆ.
ஆ, அவங்களும் அதே பாவம், ஒரு ஒரு ஃபேமிலியில் என்னென்னவோ இருக்குப்பா. இவங்கள சொல்கிறது இப்போ நியூவாக நான் வந்து இந்த மாதிரி ரேர் கேஸ் தான், ரெண்டு மூணு பேர் தான் நான் பார்த்துருப்பேன். மற்ற விஷயங்கள் இருக்கும்ல, நிறைய பேர் சொத்து வச்சுட்டு கொடுக்காம இருப்பாங்க. அந்த மாதிரி பேஷண்ட்லாம் நிறைய பேர் வருவாங்க. ஒரு ஒருத்தர் பசங்களையும் வெறுத்துடுறாங்க அப்பாங்க, அது வந்து பொம் பொம்பளைங்க அழுகுறாங்க.
ம்.
இப்படிலாம் இருக்குது, நிறைய இருக்குது லைஃப்பில்.
அதாவது அவர் வந்து ஸ்பிரிச்சுவலா நிறைய யூஸ் பண்றாரு. ஸ்பிரிச்சுவலா ஸ்பிரிச்சுவல் வந்து யூஸ்
ஆ,
black magic யூஸ் பண்றதா
பண்றாரு. பிளாக் மேஜிக் யூஸ்
எதுக்கு
பயப்படுறாங்க.
பண்றாரு.
அது பண்ணிட்டு அவரே போயிடுவாரே அப்புறம் பட்டுன்னு.
அது அவருக்கு தெரிய மாட்டேங்குது மேம். சொல்லி அவங்க சொல்லியும் பார்த்துட்டாங்க.
ஐயோ, அதெல்லாம் வந்து இந்த பால் போட்டால் நம்மளை தாக்குமே பால், அப்படி போட முடியாதுல்ல.
அது அவருக்கு அத பத்தி பேசினா நான் செஞ்சேனா, அப்படி நாங்க பேசிட்டோம்னா, இல்ல நானோ இல்ல அக்காவோ யாராவது பேசிட்டாங்கன்னா, அடுத்த நாள் எங்களுக்கு வந்து உடம்பு முடியாது.
ஓ, உங்களே விடுறது இல்லையா அவங்க?
உடம்பு முடியாது எங்களுக்கு.
ஆமா.
மேடம் அதெல்லாம் இருக்கா மேடம்?
நான் கெஞ்சி பார்த்துட்டேன்.
அவர்
நாங்கள் நம்புறது தான். எதுவும் நிறைய பேரை பார்க்குறோம் நாங்கள்.
அழுது பார்த்துட்டேன்.
Because அவருக்கு வந்து சுய புத்தி க இதுவரைக்கும் அவர் சிந்திச்சிருந்தா இப்படி இருந்திருக்க மாட்டாரு.
இல்லை அவர்கிட்ட ஏதாவது ஒரு பேட் வைப்ரேஷன் இருக்கும்.
சொல் புத்தி அதிகம் அவருக்கு. இருக்கு மேம். அது இருந்தது அம்மாக்கு அம்மாக்கு வந்து பேட் வைப்ரேஷனோ, குட் வைப்ரேஷனோ தெரியல.
பேட் வைப்ரேஷன் இருக்கவன் பேட் ஒர்க்கு தான் பண்ணுவான், நல்ல ஒர்க்கு.
இது இல்ல அவருக்கு.
இவங்களுக்கு வந்து இவங்க குட்டு, அவங்க பேடு. பேட்காரன் வந்து குட்டையும் பேட் ஆக்கிடுறான், அவ்வளோதான் விஷயம்.
ம்.
ம்.
அவங்க சரியாக இருக்கிறாங்கல்ல, அவங்கள சரி பண்ணாமல் விட்றது தான். இன்ஷால்லா நல்லாயிடும், கவலைப்படாதீங்க.
ம்.
நீங்கள் இதை வாங்கிட்டு இருங்க, நான் பார்த்து என்ன இருக்குது கொடுக்குறேன். என்கிட்ட இருக்கா பாருங்க.
சரிங்க.
என்னால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பு தான்.
சரிங்க.
ஓகே, நீங்கள் நல்லா நிம்மதியாக சாப்பிடுங்க, தூங்குங்க.
சரிங்க.
வாமிட் வராது. அப்படி வந்தாலும் எடுத்துருங்க. ஒரு வாட்டி எடுத்துட்டு பின்னும் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு ஹாஃப் அன் ஹவர். இப்போது குழந்தை பிரசவத்துக்கு என்ன சொல்லுவாங்க, குழந்தை உண்டான உடனே வாமிட்டுங்க பண்ணிகிட்டே இருப்பாங்க, சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, இருப்பாங்கல்ல ஒரு மாதம் வரைக்கும்.
அப்ப கூட நான் இந்த அளவுக்கு பயந்ததில்ல மேடம். ஆனா இப்ப ரொம்ப பயப்படுறேன் நானு.
ஆ, அதான் அந்த அந்த பயம் போயிடும்ப்பா, அந்த பயம் இதில் போயிடும்.
ம்.
ஓகே, நீங்கள் நல்லா ஆழ்ந்து தூக்கம் ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் தூங்குங்க.
சரிங்க மேடம்.
நீங்கள் தூங்கிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள்
என்ன யாரும் தூங்க விடு விடுவாங்களான்னு
அதுதான்
நான் பார்த்துக்கிறேன் மேம்.
ம்.
இவங்கள கொஞ்சம் நீங்கள் வந்து டிஸ்டர்ப் இல்லாமல் பார்த்துக்கணும். அது ஒன்று சொல்கிறேன். வீட்டு வேலையெல்லாம் அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. இவங்க சாப்பிடணும், தூங்கணும். ஒரு ரெண்டு மூணு நாள் விடுங்க அவங்கள, தெளிவாயிடுவாங்க இன்ஷா அல்லாஹ்.
Okay ma'am.
அதுக்கப்புறம் நான் மெடிடேஷன் சொல்லி கொடுக்குறேன்.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க லைஃப் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ஓகே மேம்.
வீட்டுக்கே நீங்கள் ப்ரொடெக்ஷன், நீங்களும் ப்ரொடெக்ஷன் பண்ணிக்கலாம், உங்கள் சிஸ்டரும் பண்ணிக்கலாம்.
நான் பார்த்துக்கிறேன் மேம்.
பேசிக்காக சிம்பிளாக
அடி வயித்துல ஹீட் இருந்தா முடி அப்படியே கையிலுமா மேடம்?
அது ஃபுல்லாகவே வந்துடும். நீங்கள் தூங்கலைனாலே முடி கொட்டும்.
ஆமா.
அப்படிங்களா?
தூங்கலன்னா முடி
தூங்கலைன்னா நிறைய விஷயங்கள், நிறைய பாதிப்புகள், கல்லீரல் மண்ணீரல் எல்லாம் வீக் ஆகிடுமா,
தூக்கம்னாலே உடம்பு கெட்டுரும்.
ம்.
ஃபுல் உடம்பே போயிடும். நீங்கள் கிட்னி முதல்ல இப்போ சொல்கிறீங்கல்ல, நீங்கள் கிட்னி ஃபெயிலியர் ஆகிடும் அப்புறம்.
அப்படியா? ம்.
அதனால சாப்பிடுங்க, தூங்குங்க.
ஒரே ஒரு நாள் மத்தியானத்துல நல்லா தூங்கிட்டேன் பாலாஜி. அவங்க அப்பா கேட்ட வார்த்தை, நல்லா தூங்கிட்டியா? ம்.
ஆ அல்லா ஆ
அன்னைக்கு நைட்டு நான் ஃபுல்லா தூங்கவே இல்லை மேடம் நானு.
ஏன் ஆ அதெல்லாம் இருக்காதுப்பா.
தெரியுமா?
இன்ஷால்லா பார்க்கலாம், நம்ம பார்த்துக்கலாம் இன்ஷால்லா.
ஆ.
நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்க, நான் கூப்பிட்றேன் இன்ஷால்லா.
பட் ஆனா இது உங்க பிரச்சனைய தீர்த்துரும். அது கன்ஃபார்ம்.
நல்லா ஆகிடும்.
நானே கேரண்டி. எனக்கு.
கேரண்டி இல்லை, யூனிவர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு நல்லது இருக்குப்பா.
<laughs>